இரவிலிருந்து விடுவிக்கப்பட்டவர்களாக பகலின் பிள்ளைகளாக நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். எனக்கு அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, நம்மை விட்டு இரவு முற்றிலும் அகன்று போய்விட்டது. நம்மிடத்திலே பகல் உதயமாகி இருக்கிறது. நாம் பகலின் பிள்ளைகளாக, நாம் வெளிச்சத்தின் பிள்ளைகளாக வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். நாம் பகலிலே நடக்கிறவர்களாக காணப்படுகிறோம். அல்லேலூயா. கரங்களை தட்டி அல்லேலூயா சொல்லுவோம். அல்லேலூயா. ஆகையால் எனக்கு அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, இருள் நம்மை விட்டு அகன்று போயிருக்கிறது என்கிறதை அறிந்து, பகல் நமக்கு சமீபமாய் இருக்கிறது என்கிறதை புரிந்து, நாம் ஆண்டவருக்குள்ளே சீராய் நடக்கிறவர்களாக, நல்ல கிரியைகளை நடப்பிக்கிற தேவனுடைய பிள்ளைகளாக செயல்பட வேண்டும் என்று பரிசுத்த ஆவியானவர் எதிர்பார்க்கிறார். அல்லேலூயா. எனக்கு அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, அந்த வசனத்தின் கீழ் பகுதியில் சொல்லப்பட்டிருக்கிறது, அந்தகாரத்தின் கிரியைகளை தள்ளி விட்டு விட்டு ஒளியின் ஆயுதங்களை தரித்துக் கொள்ளுங்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. நம்மை விட்டு இரவு அகன்று போய்விட்டது, பகல் நமக்கு சமீபமாய் வந்திருக்கிறது, பகல் நமக்குள்ளே வாசமாய் இருக்கிறது. நாம் பகலுக்குரியவர்களாக வாழுகிறோம். வெளிச்சம் நமக்குள்ளே பிரகாசிக்கிறது. நாம் வெளிச்சத்தின் பிள்ளைகளாக வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஆகையால் அந்தகாரத்தின் கிரியைகளை நாம் தள்ளி விட்டு விட்டு ஒளியின் ஆயுதங்களை தரித்துக் கொண்டவர்களாக இந்த உலகத்தில் வாழ்ந்து கர்த்தருடைய சித்தத்தை செய்து நாம் பிசாசின் கிரியைகளை அழித்து நிர்மூலமாக்கி நாம் எல்லாவற்றிலும் ஜெயம் பெற்றவர்களாக வாழ வேண்டியது அவசியமாக இருக்கிறது. அல்லேலூயா. எனக்கு அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, ஆண்டவர் நமக்கு ஒளியின் ஆயுதங்களை தந்திருக்கிறார். அந்த ஒளியின் ஆயுதங்களை நாம் எப்பொழுதும் தரித்து கொண்டவர்களாக காணப்பட வேண்டும். ஆயுதத்தை வைத்துதான் சத்துருவை வீழ்த்த முடியும், சாத்தானை ஜெயிக்க முடியும். ஆகையால் தேவன் சாத்தானை ஜெயிக்கிறதற்கான, சத்துருக்களின் கிரியைகளை அழிக்கிறதற்கான, நாம் முற்றிலும் ஜெயம் கொண்டு ஆண்டவருடைய சன்னிதானத்திலே நிலைநிற்கிறதற்காக ஆண்டவர் நமக்கு ஒளியின் ஆயுதத்தை தரித்திருக்கிறார். ஆகையால் ஒளியின் ஆயுதத்தை நாம் தரித்துக் கொண்டு அந்தகார கிரியைகளை விட்டுவிட்டு நாம் வெளிச்சத்தின் பிள்ளைகளாக, ஒளியின் பிள்ளைகளாக, ஒளியின் ஆயுதங்களை தரித்துக் கொண்டவர்களாக காணப்பட வேண்டும். அந்தகார கிரியைகள் என்று சொல்லும் பொழுது அது பிசாசுடைய கிரியைகளாக காணப்படுகிறது, பாவ கிரியைகளாக காணப்படுகிறது, ஜென்ம சுபாவங்களாக காணப்படுகிறது, கர்த்தருக்கு பிரியமில்லாத அருவருப்புகளாக காணப்படுகிறது. இவைகள் எல்லாம் அந்தகாரத்தின் கிரியைகளாக காணப்படுகிறது. பகல் நமக்கு சமீபமாக இருக்கிறபடினாலே, நாம் வெளிச்சத்தின் பிள்ளைகளாக இருக்கிறபடினாலே, நாம் வெளிச்சத்துக்குரியவர்களாக நடந்து கொண்டிருக்கிறபடினாலே, இப்படிப்பட்ட பிசாசுடைய கிரியைகளை எல்லாம் நாம் அழித்து நிர்மூலமாக்கி, பாவ கிரியைகளை எல்லாம் நம்மை விட்டு அகற்றி, நாம் எந்த ஒரு அசுத்தங்களை அருவருப்புகளை நடப்பிக்காதபடிக்கு நாம் சுத்தமுள்ளவர்களாக வாழ வேண்டியது அவசியமாய் காணப்படுகிறது. இந்த பொல்லாத கிரியைகளை நடப்பிக்கிற சாத்தானை முற்றிலும் ஜெயித்து ஆண்டவருக்குள்ள ஜெயம் பெற்றவர்களாக கர்த்தராக இயேசு கிறிஸ்துவினுடைய வருகையிலே அவருக்கு முன்பாக நாம் நிலைநிற்கிறவர்களாக அவருடைய ராஜ்யத்தில் எடுத்துக் கொள்ளப்படுகிற பிள்ளைகளாக காணப்பட வேண்டும். அல்லேலூயா. வேதம் சொல்லுகிறது, சமாதானத்தின் தேவன் சீக்கிரமாய் சாத்தானை உங்கள் காலின் கீழாக நசுக்கி போடுவார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. சமாதானத்தின் தேவனாகிய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நம்மோடு இருக்கிறார். அவர் நமக்கு விரோதமாக போராடுகிற நம்மை எல்லா அருவருப்புகளும் தீமைகளும் பாவங்களும் செய்ய தூண்டி நம்முடைய வாழ்க்கையை கெடுத்து அழிக்க போராடி கொண்டிருக்கிற சாத்தானை அதி சீக்கிரமாக கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நம்முடைய கால்களின் கீழாக நசுக்கி போட போகிறார். நாமும் தீங்கு நாளிலே அவனை ஜெயித்தவனாக, நாம் முற்றிலும் ஜெயம் பெற்றவர்களாக தேவனுடைய ராஜ்யத்தில் பிரவேசித்து எல்லாவற்றையும் சுதந்திரித்து வாழுகிறதற்காக ஒளியின் ஆயுதத்தை நாம் தரித்தவர்களாக காணப்பட வேண்டும். அப்படி ஒளியின் ஆயுதத்தை நாம் தரித்து வாழ்வோமானால் அந்தகார கிரியைகள் நம்மை விட்டு விலகி போகும். அந்தகார கிரியைகளில் ஒரு சில காரியங்களை பவுல், அப்போஸ்தலனாகிய பவுல் பாருங்கள், இந்த ரோம சபைக்கு நிருபத்தில் எழுதி வைத்திருக்கிறதை நாம் பார்க்க முடிகிறது. எனக்கு அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளை, நீங்கள் ஒருவர் எடுத்து வாசிக்கலாம். அப்போஸ்தலனாகிய பவுல் ரோமருக்கு எழுதின நிருபம் 13ஆம் அதிகாரம் அதன் 13ஆம் வசனத்தை ஒருவர் வாசிக்கலாம்.
களியாட்டம், வெறியும், வேசித்தனமும், காமவிகாரமும், வாக்குவாதமும், பொறாமையும் உள்ளவர்களாய் நடவாமல்,
களியாட்டம், வெறியும், வேசித்தனமும், காம விகாரமும், வாக்குவாதமும், பொறாமையும் உள்ளவர்களாக நடவாமல்,
பகலிலே நடக்கிறவர்கள் போல
பகலிலே நடக்கிறவர்கள் போல சீராய் நடக்க கடவோம்.
சீராய் நடக்க கடவோம்.
அல்லேலூயா. கரங்களை தட்டுவோர் அல்லேலூயா சொல்லு. அல்லேலூயா. கரங்களை அல்லேலூயா.